வணக்கம். பல நூற்றாண்டுகள் பழமையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று கடலூர் மாவட்டத்தில் திருநாரையூர் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு Thripurasudari Sametha Soundaryeshvarar திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். Chidambaram த்திலிருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவிலும் மயிலாடுதுறையிலிருந்து சுமார் 35 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இவ்வாலயம். தமிழ்நாட்டில் முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் என்று அழைக்கப்படும் 6 திருத்தலங்கள் இருப்பது போல் விநாயகருக்குரிய அறுபடை வீடுகளாக சிறப்பித்து போற்றப்படும் 6 ஆலயங்களில் முதல் ஆலயமாக போற்றப்படுகிறது, அதாவது முதலாம் படைவீடாக போற்றப்படுகிறது இவ்வாலயம். அப்பர் மற்றும் திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற தலம் இது. தேவார பாடல் பெற்ற காவிரியாற்றின் வடகரையில் உள்ள தலங்களில் 33வது தலமாக போற்றப்படுகிறது இவ்வாலயம். அப்பர் பெருமான், சம்பந்தர் மற்றும் சுந்தரர் பாடிய தேவாரப்பதிகங்கள் அடங்கிய ஓலைச்சுவடிகளை இத்தலத்தில் அவதரித்த நம்பியாண்டார் நம்பியின் மூலமாகவே சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் பாழடைந்து கிடந்த மண்டபத்திலிருந்து ராஜராஜ சோழன் கண்டெடுத்தார் என்பது வரலாறு. கொடிமரம் தரிசனம் கண்டு நந்தியம்பெருமானை வணங்கி கோவிலுக்குள் சென்றால் கருவறையில் சௌந்தரேஸ்வரர் என்னும் திருப்பெயரில் அருள்பாலிக்கும் ஈசன் தரிசனம் நாம் காணலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
இறை தரிசனம் கண்டு இத்தலத்தில் சிறப்பு வாய்ந்த மூர்த்தியாக அறியப்படும் கோவில் பிரகாரத்தில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் பொள்ளா பிள்ளையார் தரிசனம் கண்டோம். இந்த பிள்ளையார்தான் தேவார பாடல்கள் அடங்கிய ஓலைச்சுவடிகள் இருக்குமிடத்தை நம்பியாண்டார் நம்பியின் மூலம் ராஜராஜ சோழனுக்கு உணர்த்தியதாக தலவரலாறு கூறுகிறது.
அதாவது ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தில் இத்தலத்தில் நம்பியாண்டார் நம்பியின் தந்தை பூஜை செய்து வந்தார். அப்பொழுது தினமும் அமுது செய்து இறைவனுக்கு நைவேத்தியம் செய்து அந்த பிரசாதங்களை பக்தர்களுக்கு வழங்கிவிட்டு வீட்டுக்கு செல்வது அவரது வழக்கம். ஒருமுறை அவ்வாறு அவர் வீட்டிற்கு செல்லும் பொழுது சிறுவனாக இருந்த நம்பியாண்டார் நம்பி தன் தந்தையிடம், தினமும் ஏன் குறைவான அமுதையே வீட்டுக்கு கொண்டு வருகிறீர்கள் என்று கேட்டபொழுது அவர் அமுதினை பிள்ளையார் உண்டுவிட்டார் என்று தன் மகனிடம் கூறுகின்றார். இந்த நிலையில் ஒருமுறை நம்பியாண்டார் நம்பியின் தந்தை வெளியூருக்கு சென்றுவிட அன்று சிறுவனாக இருந்த நம்பியாண்டார் நம்பி இத்தலத்திற்கு பூஜை செய்ய வந்தபொழுது பிள்ளையாருக்கு நைவேத்தியம் படைத்து பிள்ளையார் உண்பதற்காக காத்திருந்தார். ஆனால் பிள்ளையாரோ உணவருந்தவில்லை. இதனை கண்ட நம்பியாண்டார் நம்பியின் மனதில், தந்தை பிள்ளையார் உணவு உண்பதாக கூறினாரே, ஒருவேளை நாம் செய்த பூஜையில் பிழை இருக்குமோ, அதனால்தான் பிள்ளையார் உணவருந்தாமல் இருக்கிறாரோ என்று எண்ணி பிள்ளையாரிடம் அழுது வேண்ட பிள்ளையார் அவருக்கு காட்சி கொடுத்து உணவருந்தியதாக தலபுராணம் கூறுகிறது. அதன் பிறகு பூஜை முடித்து நம்பியாண்டார் நம்பி வீட்டுக்கு சென்றுவிட அவரது தாயும் வெளியூரிலிருந்து திரும்பி வந்த அவரது தந்தையும் நைவேத்திய பிரசாதங்கள் எங்கே என்று கேட்க நம்பியாண்டார் நம்பியோ அதனை பிள்ளையார் உண்டுவிட்டதாக கூறுகின்றார். இதனை கேட்ட நம்பியாண்டார் நம்பியின் தந்தை அதனை ஏற்க முடியாமல் மனம் குழம்புகின்றார். அதனால் நம்பியாண்டார் நம்பியிடம், நீயே மறுநாளும் சென்று இறைவனுக்கு பூஜை செய்து வருவாயாக என்று கூறுகிறார். மறுநாள் நம்பியாண்டார் நம்பி தலத்திற்கு பூஜை செய்வதற்காக வந்தபொழுது அவருக்கு தெரியாமல் அவரை பின்தொடர்ந்து வந்த அவரது தந்தை நம்பியாண்டார் நம்பி பிள்ளையாருக்கு நைவேத்தியம் படைத்து பூஜை செய்த பொழுது தன் மகனின் உண்மையான பக்தியையும் பிள்ளையாரின் அருளால் உணவின் அளவு குறைவது கண்டு அதிர்ச்சியும் ஆனந்தமும் அடைகின்றார். அதன் பிறகு நம்பியாண்டார் நம்பியே இத்தலத்தில் தொடர்ந்து பூஜை செய்து வர காலங்கள் ஓட அவரின் புகழ் எங்கும் பரவியது. இதனை அறிந்த ராஜராஜ சோழன் சைவ திருமுறைகள் அடங்கிய ஓலைச்சுவடிகளை கண்டெடுத்து அந்த திருமுறைகளை தொகுக்க நம்பியாண்டார் நம்பியின் உதவியை நாடுகிறார். அப்பொழுது நம்பியாண்டார் நம்பி இந்த பிள்ளையாரை வணங்கி அந்த திருமுறைகள் சிதம்பரம் கோவிலில் இருப்பதை அறிந்து அதனை ராஜராஜ சோழனுக்கு உரைக்க ராஜராஜ சோழன் திருமுறைகள் அடங்கிய ஓலைச்சுவடிகளை சிதம்பரத்திலிருந்து மீட்டெடுத்ததாக வரலாறு. இப்படி நமக்கு தேவார திருமுறைகள் கிடைக்க அருள்பாலித்த இத்தலத்து பிள்ளையாரை ஒருவர் பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் வணங்கினால் அவரின் நியாயமான பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும் என்று இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது.
இன்றும் சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் மேற்கு உள்பிரகாரத்தில் ஸ்ரீ திருமுறையை காட்டிய விநாயகர் சன்னதி அமைந்துள்ளதை நாம் காணலாம். நம்பியாண்டார் நம்பி அவதரித்த இத்தலத்தில் அவரது அவதார நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் அவருக்கு குரு பூஜை நடைபெறுவது சிறப்பு. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.